வயசு 16, சூப்பர் ஃபிகர், சுப்ரீம்.
சிரிச்சாது தப்பு தலையே.
அளவுக்கு அழகோ அழகு, பேரழகு. எங்கெங்க?
ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே, ஒரு ராத்திரிக்கு என்ன வேலையே.
4 ரூபாய். ஏய்யா, 10 எங்க இருக்கு, 4 எங்க இருக்கு? இத்தனை கிலோமீட்டர்.
ஓ தங்க முகம் மினுமினுக்குதடி, உடம்பு தக்காளி போல் தல தலக்குதடி.
அங்கிட்டா?
ஆமா, திரும்புங்கண்ணே. கொண்டாடா. என்ன ரத்தம் வருது? என்ன ரத்தம் வருது?
நம்ம வீடியோவை வழக்கமாக பார்க்குறவங்க நினைக்கலாம், என்னடா இது எல்லா வீடியோவிலையும் தொடர்ந்து இவாளே வாராளன்னு. அது ஒன்றும் இல்லை, ஒரு ப்ரோ வந்து அடிக்கடி நம்மளுக்கு ஒரு மெசேஜ் அனுப்பிட்டே இருப்பார். அந்த மெசேஜை எடுத்து பார்த்தா ஃபுல்லாக இவ வீடியோ தான் இருக்கும். பாவம், அவர் மனசை கஷ்டப்படுத்தக்கூடாது, கஷ்டப்பட்டு அனுப்புகிறாரு. அவருக்காக போடணும்னு சொல்லி தான் போடுறேன்.
சேவை செய்யறதுக்குன்னே பிறந்தவன்டா அந்த சினேக் பாபு.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.
இது உங்க பூ, இப்ப அது உங்க கையில இருக்கு.
என்ன பத்தி காலத்தை எடுத்து சொல்லு.
என்ன சொல்றது?
எதையாச்சும் சொல்லியா?
இவாளை பற்றி நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன், அதுவும் லெஜெண்ட்ஸ் தான் சொன்னாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. என்னென்னா இவன் வந்து பிட்டு படத்துலலாம் நடிச்சிருக்கான்.
அட பேதியில போவான். இல்ல நீ அதை நீ இப்படி இருக்கே நீ. இல்ல
ஆனால் இது உண்மையானு கேட்டிங்கன்னா எனக்கு தெரியாது. ஏன்னா நம்ம பார்க்கல. பார்த்தா தானே சொல்ல முடியும் உண்மையாக பொய்யான்னு. நம்ம பார்க்கல, மேபி இருக்கலாம்.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ, இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ.
என்ன தெரிகிறது?
அது ஒண்ணுமில்லடா.
வேணா க்ளூ கொடுக்கணும் அப்படின்னா நீங்கள் வெளியில் பார்த்துட்டு இருக்க கலராக கூட இருக்கலாம்.
புரியுதா? இதை யார்ட்டும் சொல்ல மாட்டேன்.
சொல்ல மாட்டேன். இதை என்னால மட்டுமல்ல, இந்த நாட்டுல இருக்க எவனாலையும் சொல்ல முடியாது.
எல்லாரும் எங்கே பார்த்துருப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் ஒரு காமெடியில் நம்ம கவுண்டமணி சொல்லுவார் தெரியுமா, உண்டியல்னு சொல்லி, உண்டியலில் காசு போட்டேன்னு சொல்லி. அந்த காமெடிக்கான அர்த்தம் எனக்கு அப்பவும் புரியலை. ஆனால் இப்போ நல்லாவே புரியுது அவர் ஏன் அப்படி சொன்னார்னு.
அப்ப புரியல, இப்ப புரியுது, இப்ப புரியுது, அது இப்ப புரியுது.
ராசா, இது என்ன புதுசா? வெக்கம் ஆச்சே சிறுசா.
நீ நானும் ஓடிலாமா? அடி சேருப்பால படி பையல அடியே வாடி சக்லாத்தி மாமா சக்லாத்தி.
கொஞ்சம் பார்த்து தொடு லேசா லேசா.
சொல்றீங்க அமிக்கிருவோம்.
என்னய்யா?
நம்ம பசங்களே திருந்தன்னு நினச்சாலும் இந்த ஹேண்டிங்கெலாம் நம்மளை திருந்தே விட மாட்டாங்க. இவங்கெல்லாம் ரீல்ஸ் பண்ணுறது ரீல்ஸ் பண்ணுற மாதிரியே தெரில. நம்ம பசங்கள்லாம் கரெக்ட் பண்ணியே பண்ணுற மாதிரியே இருக்குது.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் ரத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க.
இது அது இல்ல,
அதுதான் சர்ப்ரைஸ், அதுதான் சர்ப்ரைஸ்.
அச்சோ, அவரா பயங்கரமானவராச்சே, அவர்ல கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்கப்பா.
இவங்களோ இவங்களோ யாரு?
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேர் கிடையாதுங்க, யாரோ ஒருத்தரோட.
ரெண்டு பேர் தான் மேடம்.
ரெண்டு பேரோட வாழ முடியாது.
உயிரே போனாலும் சரி ரெண்டு பேர்.
நம்ம சர்ப்ரைஸ் வந்து கடைசி வரைக்கும் சர்ப்ரைஸ் சர்ப்ரைஸ்னு சொல்லிச்சு. ஆனால் சர்ப்ரைஸ் என்னன்னு காமிக்காமல் கடைசி வரைக்கும் அப்படியே நம்மளை ஏமாத்திட்டே போயிட்டு என்னைக்கு வந்து காமிக்குமோ? அட்ரஸ் தெரிஞ்சால் போய் வீட்டில் போய் கேட்டுவாங்கப்பா அது என்ன சர்ப்ரைஸ்னு.
தம்பி வாங்க வாங்க.
சரி வாங்க போய் தான் பாப்போம்.
கண்டிப்பா போகணும் தம்பி.
திரும்புங்களேன், உங்க திருமுகத்தை ஒரு முகமா திருப்புங்கோ, இங்க கொஞ்சம் திருப்புங்கோ, ஐயாவுக்கு காட்டுங்கோ.
என்னம்மா ஆடுறீங்க? ரீமாசனாவது கோமாசனாவது.
ரொம்ப ஓப்பனா சொல்றேங்க, உங்களை எப்படி கரெக்ட் பண்றதுன்னு சத்தியமா எனக்கு தெரியலங்க. நீங்களே சொல்லுங்க, உங்களை எப்படிங்க நான் கரெக்ட் பண்றது?
அது ரொம்ப ஈஸி தான். முதல்ல அவங்க ஒரு முஸ்லீம், அதனால நீங்கள் முஸ்லீமாக மாறணும். ரெண்டாவது அவங்க வந்து ஒரு வடக்கி, அதனால நீங்கள் வடக்கனாக மாறணும். மூணாவது நீங்கள் அவங்கள மாதிரி இன்ஸ்டாவில் ரொம்ப ஃபேமஸ் ஆகணும். அதனால இதெல்லாம் நடக்க வாய்ப்பே இல்லை.
பேசாம அந்த பொண்ணு மறந்துருங்க.
சிவா, எனக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நான் செத்துடுவேன்.
கல்யாணம் ஆச்சுன்னா அந்த பொண்ணு செத்துருவாளே.
<laughs>
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற லூசுக்கு மட்டும் வந்துட்டே போடுறா வர நிறுத்துற அவனை.
தப்பு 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 தப்பு.
அதாவது ஒரு சாங் ட்ரெண்டிங் ஆகுதுன்னா மொதல் 10 பேர் பண்ணுறது தான் நல்லா ட்ரெண்டிங் ஆகும், நல்லா ரீச் ஆகும். அதுக்கப்புறம் எத்தனை பேர் பண்ணாலும் கண்டிப்பாக ரீச் ஆகாது, ஒரு மயிரும் ஆகாது. சொன்னால் புரிஞ்சுக்காங்க. இனிமையாட்டும் அந்த பாட்டுக்கு வந்து ரீல்ஸ் பண்ணுறதை நிப்பாட்டுங்க.
போடா வந்துட்டான்.
நிறுத்திக்கிறோம், இதோட பூராத்தையும் நிறுத்திக்கிறோம்.
முடியாது, எனக்கு அட்ரஸ் தெரியணும்.
அட்ரஸா?
இரண்டொரு நொடியில் உனக்குள்ளே விழுந்து முழுவதும் தொலைந்தேனே.
அதை நீங்கள் பார்த்தீங்களா? இந்த பொண்ணு வந்து ஃபில்டரே யூஸ் பண்ணாமல் ரீல்ஸ் பண்ணுது. இப்போல்லாம் பாய்ஸே ஃபில்டர் போட ஆரம்பிச்சிட்டாங்க, முகத்தை காமிக்க பயந்து. இந்த பொண்ணை பாருங்கள், ஃபில்டர் போடாமல் ரீல்ஸ் பண்ணுது. எவ்வளோ நல்ல பொண்ணாக இருக்குது.
இப்படி ஒரு நல்லவங்கிட்ட வந்து மாட்டிருக்கமே, உண்மையிலேயே அவங்க அம்மா மாறிவே.
இப்படி இருந்தனா இப்படி எப்படி ஆனு ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்களா?
சொல்லாதீங்கயா,
தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு ஆனா பிரைட்னிங் கிட் தாங்க காரணம்.
எங்க அப்பா உலகத்துல தோசையை திருப்பி போட்டு பாத்திருக்கேன், இப்ப இட்லியவே திருப்பி போடுறானே.
நம்ம பிரைட்னிங் கிட்ல ஒரு ஸ்கின் பிரைட்னிங் கிரீமும் ஹெர்பல் பவுடரும் காம்போ பேக்ல போயிட்டு இருக்கு.
அதுக்கிட்ட மூடிக்கிட்டு பாப்போம், சாத்திக்கிட்டு மூடிக்கிட்டு பாப்போம், தாத்திக்கிட்டு தாத்திக்கிட்டு.
அது ஒன்றும் இல்லை, காசு இருந்தால் காக்கா கூட கலர் ஆகும்னு ஒரு பழமொழி சொல்லுவாங்க தெரியுமா? அதுதான் இவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ட்ரெஸ்ஸில் இருக்கும்போது அவங்களுக்கு காசு இல்லை, இப்போவும் காசு இருக்குது, அதனால வெளியாயிட்டாங்க.
Because money is always ultimate.
சட்டை போட்டிருக்கான சட்டை உள்பக்கத்தை வெளியே வச்சு வெளிப்பக்கத்தை உள்ள வச்சு இதுக்கு பேசாம டாட்டாரா கிழிச்சு போட்டு தெரிய வேண்டியதானே?
உன் அப்பா விட்டு சொத்தா?
ஏன் அப்படி கத்திக்கிட்டே இருக்க? சும்மா பயமுறுத்துற வேலையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காத. ஆமா,
என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு. நான் வாங்கின சட்டையை கிழிச்சு போடுவேன், கிழிக்காம போடுவேன், உனக்கு என்ன?
பொம்பளைக்கு அடக்க இருக்கணும், அகம்பாவ இருக்கக்கூடாது, பொறுமை இருக்கணும், போக்கிரித்தனம் இருக்கக்கூடாது.
நீங்கள் சொல்கிறது வாஸ்தவம் தான். அதே மாதிரி எங்கள் ஃபோனு, எங்கள் சிம்மு, எங்கள் டேட்டா, எங்கள் இன்ஸ்டா, நாங்கள் பாட்டுக்கு உள்ளே வருவோம், உள்ளே வந்து வீடியோக்கு கமெண்ட் பாக்ஸில் கழுவி கழுவி ஊற்றுவோம், அதையும் நீங்கள் கேட்கக்கூடாது அப்படின்னு எவனாட்ட ஒருத்தன் கமெண்ட் பண்ணிட்டா?
குழந்தை எவ்வளவு பார்த்திருப்பேன்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.